நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
குமுளி பொதுமக்களை அச்சுறுத்திய புலி வனத்துறை சுட்டதில் பலி. குமுளி அருகே வண்டிப்பெரியார் வல்லக்கடவு அருகே பென்னாநகர், அரணக்கல் குடியிருப்பு பகுதிகளில் கடந்த 2ஆம் தேதி புலி ஒன்று நடமாடியது. இது வீடுகளில் வளர்க்கப்பட்ட கால்நடைகளை தாக்கி கொன்றதுடன் மனிதர்களையும் தாக்கத் தொடங்கியது. இதையடுத்து இந்த புலியை பிடிக்க வனத்துறையினருக்கு அந்த பகுதியினர் கோரிக்கை விடுத்தனர். இதைத் தொடர்ந்து தேக்கடி பெரியார் புலிகள் காப்பக வனத்துறையினர் கடந்த 2 வாரங்களாக அந்த புலியை பிடிக்க முயற்சி மேற்கொண்டனர். ஆனால் அது பிடிபடவில்லை. இதனையடுத்து ட்ரோன் கேமரா மூலம் புலியின் நடமாட்டத்தை அவர்கள் கண்காணித்தனர். அப்பொழுது அரணக்கல்லில் 16வது பிரிவு தேயிலை காட்டுக்குள் புலி நடமாடுவதை வனத்துறையினர் உறுதி செய்தனர். இதைத் தொடர்ந்து கூண்டு வைத்தோ மயக்க ஊசி செலுத்தியோ அதை உயிருடன் பிடிக்க அவர்கள் திட்டமிட்டனர். தேயிலை காட்டுக்குள் பதுங்கியிருந்த புலியை 15 மீட்டர் தொலைவிலிருந்து மயக்க ஊசி செலுத்தி உயிருடன் பிடிக்க கால்நடை மருத்துவர் அனுராஜ் வனத்துறையினர் முயன்றனர். இந்த முயற்சியில் 2 முறை புலி தப்பியது. மேலும் வனத்துறையினரை அது தாக்கியது. இதன் பிறகு 3வது முறையாக வேறு வழியின்றி புலியை நோக்கி துப்பாக்கியால் வனத்துறையினர் சுட்டதில் புலி சுருண்டு விழுந்தது. News 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.